ஏய் ஓய், போன் அடிக்குது பாரு.
என்னங்க? ஏங்க இங்கே தானே இருக்கீங்க?
ஆ? ஆ?
அங்க போன் அடிச்சுன்னா போன் எடுத்து பேச தெரியாதா?
யாரு? நான் பொண்டாட்டி போனெல்லாம் எடுத்து நான் பார்க்க மாட்டேன்னு உனக்கு தெரியாதா?
இவனுக முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையடா.
பார்க்கல.
பகலையா?
ராத்திரியெல்லாம் உட்காந்து ஆராய்ச்சி பண்றது.
இப்ப பல்ல விலைக்கு வாய கொப்பளிச்சுக்கிட்டு இருக்கிறேன், அதுக்குள்ள ஆரம்பிக்கிற.
நான் என்னத்த ஆரம்பிச்சேன் உங்கள்கிட்ட? இருங்க கொஞ்ச நேரம், கத்தி பேச முடியல. ஹலோ, அம்மாவா? அம்மா எப்படிமா இருக்கீங்க? இப்பதாம்மா எந்திரிச்சு வர்றேன் பல்ல தேய்ச்சிட்டு. விரதம் இருக்கேம்மா, அதனாலதான் ஒரு வேலையும் பார்க்கல, மெல்ல பார்த்துக்கலாமேன்னு இருக்கேன். ரொம்ப முடியலம்மா, டயர்டா இருக்குதுமா. சும்மா நல்ல விஷயமாத்தே, நம்ம குடும்பத்துக்கு ஒரு நல்லது கெட்டது நடக்கணும்னா நம்ம விரதம் இருந்தா தானே, சாமி தானே நமக்கு முக்கியம். சரிம்மா சரிம்மா. அவரையா? அவர் எங்க இருப்பாரு? அவரெல்லாம் அதுக்கு லாய்க்கு இல்லம்மா. சாமி குளம் கோத்திரம்னா நம்ம தான் தெரிஞ்சுக்கிட்டு தெரிய வேண்டியது இருக்கு. சரிம்மா சரிம்மா. அவருக்கு கேட்காது கேட்காது, கொஞ்சம் செவிட்டு பையில தானே கட்டி வச்சிருக்கிறேன். ஆ ஆ சரிம்மா சரிம்மா. ஏம்மா ரொம்ப நேரமா ஒரு எட்டுக்காலி என்னையவே பார்த்துக்கிட்டு இருக்கு, விடு அடிச்சு அங்கே பத்தி விடத்துக்க. சரி சரி வைமா.
இந்தாரு, ஒரு டீ போட்டு எடுத்துட்டு வாயேன்.
ஆத்தே அம்மா தலை சுத்துதே, கை கால்லாம் வலிக்குதே அம்மா, ஒரே மயக்கமா இருக்கு. விரதம் இருக்கிறவங்கள்ட்ட போய் டீய போடு வடைய சூடுன்னு போட்டு பாடா படுத்துறியா நீ வேற.
ஏய், என்ன தூங்கி எந்திரிச்சு பல்லு தேய்ச்சிட்டு வெளியில தான் வந்திருக்கிற, அதுக்குள்ள டயர்ட் ஆயிட்டியா விரதம் இருந்து?
படுத்திருக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? நீங்க படுத்து பாருங்க, அந்த கஷ்டம் தெரியும். ஒரு சைடா படுத்திருக்கும் போது ஒரு பக்கத்து கழுத்து வலிக்குது, இந்த சைடா படுத்திருந்தா கையில ரத்தோட்டம் நின்று போகுது. இப்படி பல பிரச்சனைகள் இருக்குங்க படுக்கிறதுலயும்.
ஆமா, என்ன திடீர்னு விரதம்?
அது நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு விரதம் இருந்தேங்க.
ஓ,
ரொம்ப நாளா வேற நம்ம அத்தை முடியல முடியலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்களா, அவங்களுக்கு சீக்கிரமா குணமடைஞ்சிடணும்டா கடவுளேன்னு விரதம் இருந்துகிட்டு இருக்கேன்.
ம். ஆ, ஆ, ஆ.
பேச முடியலங்க.
ஐயோ, உக்காருமா உக்காருமா உக்காருமா. ஒரு டீ போட முடியுமா?
நீங்க போட்டுக்கங்க. ஏங்க என்னை பாடாப்படுத்துறீங்க? போங்க போய் போட்டுக்கங்க.
என்னமோ விரதம் இருக்கிறவங்க எல்லாம் ஒரு வேலை வெட்டி பாக்குறது இல்லையாமா?
ஏன் டீ உனக்கு போட்டு கொடுத்தா எனக்கு டீ குடிக்க தோணும்ல, அந்த பாவம் உடனே தானே சேர.
சத்தம் சத்தம் சத்தம்.
விரதம் இருக்கவங்கள தொந்தரவு பண்ணக்கூடாது.
சரி உக்கார் உக்கார் உக்கார், நானே போட்டுக்கிறேன் போட்டுக்கிறேன்.
புது ரீல்ஸ் எதுக்கு வந்திருக்குது? ஓ முடியலடா சாமி, இந்த மனுஷன் பேசியே நமக்கு டயர்ட் ஆயிருவோம் போல.
இது எப்ப பொங்க? சும்மா நேரத்துல எல்லாம் அப்படி வச்சுட்டு திரும்புறதுக்குள்ள பொங்கிரும். நமக்கு தேவைப்படுற நேரத்துல ஒரு டீ பொங்குறதுக்குள்ள போதும் போதும் ஆகி போயிடும். காலகாலத்துல குடிக்க வேண்டியது குடிச்சா தானே போக வேண்டிய இடத்துக்கு போக முடியும். பாரு, ராத்திரி பொங்குனது வச்சது தின்னது எல்லாத்தையும் அப்படி அப்படியே போட்டுட்டு எனக்கு என்னன்னு போய் உக்காந்தாச்சு. சுத்தம் சோறு போடுன்னு சொல்லுவாங்க.
ஆஹா.
எங்க வீட்டுல ஒரு சோறாக்க வந்தாலே அதை இதை அங்கே அங்கே போட்டுட்டு போட்டுட்டு போயிடுவாங்க. விரதம் இருக்கிறேன் விரதம் இருக்கிறேன். விரதம் இருந்தா என்ன செய்யணும்? ஒரு சோத்தை வடிச்சு சாம்பாரை வச்சு நாலு வகை பொரியலை வச்சு அப்பளம் பொரிச்சு பாயாசத்தை வச்சுட்டு போயில நீ விரதம் உட்காந்துருக்கணும். அதை விட்டுப்புட்டு எந்திரிச்சோன்னே டயர்டா இருக்கு விரதமா இருக்கிறேன்னா என்ன அர்த்தம்? என்ன விரதமோ திடீர்னு விரதம் இருக்கிறேன் வீட்டுக்காக வீட்டுக்காகங்கிறாங்க. வீட்டுக்காகவா இல்ல வேலையில இருந்து தப்பிக்கிறதுக்காகவான்னு யாருக்கு தெரியும்?
பயப்பிடிச்சிட்டான்.
ஐயோ, வெறுண்டிய வேற எடுத்துட்டு போயிட்டேன். வேற ஏதாச்சும் இருக்குதா? பிரெட்டு கிரெட்டு ஏதாச்சும் இருக்கான்னு முறுக்கு இருக்குது. சரி குடிப்போம். ஏய், டீ
ம் வேண்டாம்.
வேண்டாமா? விரதம் இருந்தா டீமா குடிக்க கூடாது?
வேண்டாங்க, குடிங்க. ஏங்க நீங்க வேற, நானே ஒரு லிட்டர் கணக்குல டீ குடிச்சவன் இன்னைக்கு ஒரு டீ கூட குடிக்க முடியலன்னு உட்காந்துக்கிட்டு இருக்கேன். ஏன் முன்னாடியே கொண்டு வந்து குடிச்சாத்தானா? அந்த பக்கம் தள்ளி வச்சு குடிக்க கூடாதா?
எப்ப விரதம் இருக்கிறவங்க நீங்க கட்டுப்பாடா இருங்க. நீங்க அந்த பக்கம் திரும்பிக்கங்க, நீ எந்திரிச்சு போன. எனக்கு இந்த இடத்துல உட்காந்து டீ குடிச்சா தான் குடிச்ச மாதிரி இருக்கும்.
ஆ சரி சரி, குடிங்க குடிங்க.
என்ன இருக்குதோ.
டிக்காசை கூட போட்டிருப்பாரு போல, நல்லா இருக்கும், குடிங்க.
ஏ பொண்ணு, பண்ணு வேணும்னா தின்னு,
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
முறுக்கு
சும்மா இரியா, நான் நொறுக்கியே போடுவேன்.
வேண்டாட்டி வேண்டான்னு சொல்றதோட நிறுத்து, எதுக்கு தேவையில்லாம?
சத்தம் இல்லாம பிரிங்க, டிஸ்டர்ப் ஆகுதுல்ல, குறு குருன்னு மைண்ட் மாறுது.
மைண்டு மாறுதா?
ஐயோ, ரீல்ஸுக்கு போனாலும் மைண்ட் கேட்க மாட்டேங்குது.
ஐயய்ய, சோ நீ எல்லாம் உன்னால முடியல, நீ எல்லாம் எதுக்கு விரதம் இருக்கிற?
குடிங்க, நான் இருக்கலப்பா, குடிப்பா குடிப்பா, நான் திரும்பிக்கிறேன் இந்த பக்கம்.
எந்திரிச்சு போய் சமையல் வேலையை பார்க்க கூடாதா?
என்ன சமைக்கவா? எதுக்குங்க சமைக்கணும்? என்ன நீங்க ஒரு ஆளுக்கு ஒண்ணு கஞ்சி வச்சா பத்தாதாங்க? இல்லைன்னா நேற்றைய சோறு கூட சூட வைங்க. சாயந்தரம் வரைக்கும் நான் அப்படியே எந்திரிக்காம படுக்கணுங்க. ஐயோ முடியலங்க.
சாயந்தரம் வரைக்கும் எந்திரிக்காம இருக்க போறியா? அப்புறம் சாயந்தரம் எந்திரிச்சதுக்கு அப்புறம் என்னத்த திம்ப?
டயர்டா இருக்கும்ல. நீங்க எதுக்குங்க இருக்கீங்க புருஷனா? எதுக்கு இருக்கீங்க? எப்ப பார்த்தா நாங்க தானே சமைச்சு கொடுக்குறோம். ஒரு நாளைக்கு நீங்க சமைச்சு கொடுக்க கூடாதாங்க? என்னத்தையே வச்சு சமைங்க. ஒரு வெங்காயம் தக்காளியை கூட வதக்கி வச்சா கூட போதுங்க. நம்ம தானேங்க சாமிக்கு விரதம் இருக்கையில இப்படி குறுக்கால குறுக்கால பேசாதீங்க, சண்டை போடாதீங்க, பக்குவமா நடந்துக்கங்க, புரிஞ்சு.
பக்குவமா நடந்துக்கவா?
குடிங்க குடிங்க, பழக்கணும் பேதியில ஓக.
இது என்ன கழனி தண்ணியை குடிச்ச மாதிரி குர்ன்னு இழுக்குது.
உனக்கு தேவைப்படுற மாதிரிலாம் என்னால குடிக்க முடியாது. எனக்கு எப்படி எப்ப குடிச்சு பழக்கமோ அப்படித்தான் நான் குடிச்சுக்கிட்டு இருப்பேன்.
மத்த நாள்ல குடியா, பக்கத்துல இருக்கவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகுதுல எல்லாமே.
சரி, அதிசயமா ஒரு விரதம் இருந்துச்சா மனுஷனை போட்டு பாடா படுத்திக்கிட்டு இருக்கா, டீயே குடிக்கல. போங்க அங்கிட்டு.
அப்படி சட்டு புட்டுன்னு ஒரு முடிவு எடுங்க, அப்பதானே எனக்கு நிம்மதியா இருக்கும். ஏன் முன்னாடி உட்காந்துக்கிட்டு குடிச்சுக்கிட்டு தின்னா மனுஷனுக்கு திங்க தோணுதா இல்லையா? விரதமே பாழா போயிருக்கும் நேரம். ஹோ, தப்பிச்சுட்டோம்.
A few moments later.
படத்துக்கு போனியா? நான் இன்னும் போகல. ஏய், மெதுவா தாண்டி பேசுறேன். இன்னும் மெதுவா பேசவா? என்கிட்ட மெதுவா பேச, இதுக்கு மேல என்னால மெதுவா பேச முடியாது கேட்டியா? விரதம் இருக்கண்டி. எல்லாம் நம்ம குடும்பத்துக்கு தான், வேற யாருக்காக விரதம் இருக்கிறேன் சொல்லு? குடும்பத்துக்காகவே விரதம் இருந்துகிட்டு இருக்கிறேன். எல்லாரும் நல்லா இருக்கணும்ல.
ஏய், என்ன என்னங்கன்னு கத்திக்கிட்டு இருக்கிற?
என்னங்க
மணி 1 மணி ஆச்சு, சாப்பாடு வைக்கலையா?
ஐயோ ஏண்டி, எனக்கு பேசவே முடியல, காதெல்லாம் அடைக்குது, தொண்டையெல்லாம் கட்டுதுடியே. வயிறு, நான் அப்புறம் பேசுறேன். காதே கேட்க மாட்டேங்குது. என்னங்க சொன்னீங்க?
சாப்பாடு வைக்கணுமேம்மா.
ஐயோ தலை சுத்துதுங்க. இங்க இருக்க எந்திரிச்சாலே தள்ளுது கொண்டு போயிட்டு. ஒரு நாள் சாப்பிடாததுக்கே இப்படி இருக்குது. நான் இந்த ஒரு வாரம் விரதம் இருக்கணும், எப்படிங்க இருக்க போறேன்?
ஒரு வாரமா?
முடியலங்க, உங்களுக்கு பதில் சொல்ல முடியல. விரதம் என்னைக்குமே ஒத்தையா வைக்க கூடாதியா, ரெட்டை படையிலதான் வைக்கணும்.
ரெட்டப்படையிலையா? என்ன இவ்வளவு நேரம் நல்லா சத்தமா பேசிட்டு இருந்தா திடீர்னு சவுண்டு குறையுது.
காலையில இருந்து விரதம் இருந்தேன்னா இப்பதான் ஜவ்வுன்னு ஏறி வருது விரதம்.
விரதம் ஏறி வருதா? எங்க இருந்து வருது?
முடியலையா? உன் கிளாஸ் கேள்விக்கு உன் சந்தேகத்துக்கு என்னால பதில் சொல்ல முடியல, பேசவே முடியல, எனர்ஜி இல்லையா?
சரி சரி சரி, படுத்துக்க படுத்துக்க. இன்னைக்கு என்ன, இன்னைக்கு மட்டும் தானா? நீ எத்தனை நாளைக்கு ரெட்டப்படன் வேற சொன்னியாமா? எத்தனை நாளைக்கு?
ஒரு 4 நாள் இல்லைன்னா 6 நாள் போட்டு ஒரு 8 நாள் கூட வச்சுக்கோ. ஆமா,
இன்னைக்கு ஒரு நாளுக்கே கண்ணை கட்டுது, நம்ம தான் சமைக்கணுமா?
மெல்ல சமைங்க. அப்படியே சாம்பாரை வைங்க, ஒரு அப்பளத்தை பொறிங்க, என்னத்தையோ 2 வகை கூட்ட போறீங்க, போதும். அதுக்கு மேல இழுத்து போட்டு செய்யாதீங்க, உங்களால முடியாது. பாத்திரம் பண்டத்தை வேற விளக்கிக்கிட்டு அப்படியே தேங்காய் துவைய அரைச்சாலும் கொஞ்சம் வாய்க்கு ருசியா இருக்கும். இல்லைன்னா வெண்டைக்காயை போட்டு மண்டி வைங்க. எங்க புளி மண்டி எல்லாம் வச்சதோட நிறுத்தாம ஒரு சேமியா போட்டு கொஞ்சமா சேமியா பாயாசம் வச்சிருங்க. விரதம்னு பாயாசம் வைக்கலன்னா நல்லா இருக்காதுல்ல. இலையில பாயாசம் இருந்தா தாங்க சிறப்பா இருக்கும். ஐயோ, உங்களை சமைக்க சொல்றேன்னு சங்கடப்படாதீங்க. முடிஞ்சுன்னா நான் நல்லா சமைப்பேன், என்னால முடியல, அதனாலதான் முடியல. வருதா வருது. நெட்டுக்காரனை ஏத்துறது, ஐயோ நெட்டுக்காரனை ஏத்துறது இல்லையாங்க, வரவே மாட்டேங்குதுங்க.
A few minutes later.
கொண்டாங்க.
கொண்டாங்கவா? ஏன் விரதம் இருக்கிற நீனு?
ஆமால்ல, விரதம் இருக்கேன், மறந்துட்டேன் மறந்துட்டேன் மறந்துட்டேன்.
நல்லா மறந்த போ.
ஏங்க எத்தனை வகை பொரியல் பண்ணீங்க?
நான் இதுல 2 வகை பொரியல் தான் எடுத்திருக்கிறேன். 4 வகை பண்ணுனேன். ஏன்னா நீ விரதம் இருக்கிறீல, அதனால 4 வகை பொரியல் பண்ணி வச்சிருக்க. சமைக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆகி போச்சு.
ஆமா ஆமா. ஏங்க பாயசம் வச்சு வச்சிருக்கீங்களா?
வச்சேம்மா. என்ன ஜவ்வரிசி கொஞ்சம் கூட போட்டவங்களுக்கு நல்லா கொல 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 கொலன்னு இருக்குது. சுகர் போட்டிருக்கிறேன். அந்த ஆமா, அந்த டப்பால ஃப்ரிட்ஜுக்குள்ள இருக்கிறது மில்க் மெய்டு தானே, அதை ஊத்தி இருக்கிறேன். நல்லா திக்கா நல்லா இருக்குது.
ஏங்க அப்பளமும் பொரிச்சிங்களா?
என்னம்மா அப்பளம் பொரிச்சுக்கு அப்புறம் பாயாசம் வச்சாக்க அப்பளம் போடணும்ல.
உங்களுக்கு எடுத்துக்கலையேன்னு பார்த்தேன்.
அப்பளம் நான் மெதுவா எடுத்துக்கிறேன். பாயாசம் ஃபர்ஸ்ட் வந்து சாம்பார், அப்புறம் கொஞ்சம் ரசம், அப்புறம் பாயாசம், அப்பளம் எல்லாத்தையும் போட்டு குழச்சு எடுத்து சாப்பிட்டா தானே சூப்பரா இருக்கும்.
சரி.
என்னடி முன்னாடி வர்ற?
இல்ல ரொம்ப தூரத்துல இருந்து பேசுனா கேட்கலையே, அதான் பக்கத்துல வந்து பாக்கலாமேன்னு வந்தேன்.
எனக்கு நல்லா தான் கேக்குது.
எங்க ஏங்க விரதம் எத்தனை மணி வரைக்கும் விடணும்னு தெரியுமா?
என்ன சொல்லு? விரதம் இருக்கிற உனக்கு தெரியாதா எத்தனை மணி வரைக்கும்னு?
எனக்கு தெரியாதுல்ல, முன்ன பின்ன விரதம் இருந்தா தானே. நானே அத்தி புத்த மாதிரி இன்னைக்கு தானே விரதம் இருக்கிறேன்.
மணி 2 மணி ஆயிடுச்சு.
2 மணியா?
அவரு 7 மணி வரைக்குமாச்சும் விரதம் இருக்கணும்.
7 மணி வரைக்குமா? 3 4 5 6 7 5 மணி நேரம் இருக்கணுமா? ஐயோ முடியலையே.
அப்படி சொல்லாத, சாமி கண்ணை குத்திர போது.
ஆமா ஆமா, சிவ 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 கண்ணை குத்திடுவேங்க. ஏங்க
என்னடி
மொத்தமா தானே இலையில போட்டு சாப்பிடக்கூடாது, கொஞ்சமா தட்டுல போட்டு சாப்பிடலாமா? வேண்டாம் விட்டுருங்க, எனக்கு தெரியாம தான் கேட்டேன். என்னன்னு தெரியல என்னன்னு. எங்க முன்னாடி எல்லாம் வந்து சோத்துக்களை திண்டிய. ஏங்க இங்க பாருங்க, கோச்சுக்காதீங்க, ஒன்னே ஒண்ணு கேட்டுக்கிறேன்.
என்ன?
மொத்தமா அள்ளி திங்க கூடாது, தட்டுல போட்டு திங்க கூடாது. எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் உப்பு பார்க்கலாம்ல, அதுவும் பார்க்க கூடாதா? நீங்க பாத்துட்டீங்களா? பாத்தீங்கன்னா நல்லாத்தே இருக்கும். நான் தான் பார்க்க கூடாது போல. ஐயோ முடியலையே, 5 மணி நேரம் எப்படி கடத்திக்கிறது?
உட்காந்து நிம்மதியா திங்க முடியுது. கடவுளை கடவுளை, நீ தானே விரதம் இருக்கிற, எங்க போட்டு ஏன் இந்த பாடு படுத்திக்கிட்டு இருக்கிற?
இந்த பாரியா, நீ ஒரு விரதம் இருக்கிற ஒரு பொம்பளைக்கு முன்னாடி வந்து சோத்தப்பட்டு தின்னுக்கிட்டு இருப்ப. விரதம் இருக்கிறவனா 4 பேருக்கு அவங்களுக்கு சங்கடப்படாத அளவுக்கு மறைச்சு திங்கணும். அவங்களுக்கு வயிறு வாயில இருக்குதுல்ல, பசிக்கும்ல.
ஏமா நாங்க திங்க மாதிரி எந்திரிச்சு அந்த பக்கம் போக வேண்டியதானே? ஒரு விரதம் இருந்துட்டான்னு காலையில இருந்து இருக்கிறவனை எல்லாத்தையும் போட்டு பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கிறீ நீ.
நல்லவங்க போவாங்க, எங்களை மாதிரி ஊசி உள்ளவங்க என்னன்றது, கையை சோத்து பானைக்குள்ள கையை விட்டாலே கையை முழந்து வாங்க வேண்டிய நிலைமையாகி போயிருது. நாங்க ஒரு விரதம் குடிக்கிறதும் போது நான் படுற வாரம் பெரிய பாடா இருக்கு. இந்த நேரம் பார்த்து எம்ம முன்னாடி கொண்டு வந்து பொரியல் பாயாசம் அப்பளம் குப்பளம் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு திங்கிறது. 5 மணி நேரம் எப்ப போகுது? நான் எதுக்காக உங்க வீட்டுக்காக விரதம் இருக்கணும்? அல்ல உங்க அம்மா நல்லா இருந்தானே எப்படி போனா எனக்கு என்ன? நான் சோத்த படுத்திக்க போறேன், என்னால முடியாது. ஐயோ சாமி கண்ணை குத்திரும் வேற சொல்லியிருக்கிறாரு.
சமைக்கும் போதுதான் படபட படபடன்னு சமைச்சோம். படபடன்னு சமைச்சது இப்படி பதறாம திங்க முடியுதா நம்மளால? ஓ, கண்ணு கட்டுனது வாய் கட்டலங்கிற மாதிரி ஒன்னொன்னே உள்ள வச்சு எடுத்து திங்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆகி போயிரும் போல இருக்கே.
ஏங்க
அப்படியே விளங்காதவளே, நீ இந்த விரதம் இருந்ததுக்கு பேசாம உன் மௌன விரதம் இருந்துக்கலாம். நீ நாங்களாச்சும் நிம்மதியா இருந்து தொலைஞ்சிருப்போம். என்ன வேண்டி வேணும் உனக்கு? எதுக்கு இப்படி கத்திக்கிட்டே இருக்கிற?
அது ஒண்ணும் இல்லைங்க, வெளியில என்னமோ கத்திக்கிட்டு இருக்கு, போய் பாப்பீங்களேன்னு சொன்னேன்.
ஏண்டி இந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு இருக்க, வெளியில இருக்கிறத போய் உன்னால பார்க்க முடியாதா? வீட்டுக்குள்ள இருக்கிறவனை கூப்பிட்டு காமிச்சுக்கிட்டு இருக்கிற.
நான் தான் விரதம் இருக்கேன் இல்லைங்க, சத்தமா பேச முடியல, தொண்டை கட்டுது, வேக வேகமா நடக்க முடியல, கண்ணை கட்டுது, கொஞ்சம் வேகமா நடந்தா உடம்பையே சுத்துது. நான் என்னங்க பண்ணட்டும்? நான் போய் விழுந்துட்டேன்னு வச்சுக்கோங்க, நீங்க 4 பேரை தேடணும், அப்புறம் என்னைய தூக்கிக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடணும்.
நான் போறேன், நானே போயிட்டு வந்துடுறேன்.
சட்டு புட்டுன்னு மூடி விடுங்க. என்ன இப்படி மணக்குது? அடே மனுஷா, சோறு வச்ச கையை தட்டிட்டு போயிருக்காரு. நம்மளும் குழம்பு வைக்கிறோமே, ஒரு நாள் ஒரு பொழுது மானக்கட்ட குழம்பு இப்படி மணத்திருக்கா? இந்த மனுஷன் வெங்காயத்தை இப்படி வதக்குனா கூட மணக்குதே, என்னவா இருக்கும்?
எல்லா வேலையும் நம்மளே பார்க்கணும் போல இருக்குது. எங்க ஆளை காணோம்? தூங்க போயாச்சா? இந்த விரதம் இருக்கும்போது தூக்கம் மட்டும் எப்படித்தான் வருதோ தெரிய மாட்டேங்குது. அதுக்கு ஒரு விரதம் இருக்காது போல இருக்குது. சமைச்ச பொருளை சாப்பிட விடுறாளா? தூங்கும் போதே நிம்மதியா போய் ஒரு தட்டு சொத்த கம கமன்னு சாப்பிட்டுட்டு அடுத்த வேலை. பா சாப்பாடு
அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால், அமுகு டுமுகு அமால் டுமால்.